ஹலோ எவ்ரிஒன், இருபத்தி ரெண்டு வருடம் கழித்து என் ஆசை நிறைவேறியிருக்கு. உற்சாகத்தில் இருக்காங்க நடிகர். நடிகர் ஜெயம் ரவி தமிழ் சினிமாவில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் பிரபலம். இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்து ஜெயம் ரவி பற்றி செய்திகள் அதிகம் வலம் வருது. படச்செய்திகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரது சொந்த விஷயங்கள் நிறைய பேசப்படுது. ஆனால் அவரோ எனது சொந்த விஷயம் குறித்து கருத்து கூற யாருக்கும் உரிமை இல்லை, படம் பற்றி பேசினால் கண்டிப்பாக நான் மதிப்பேன் அப்படின்னு கூறியிருக்காங்க. கடைசியாக ஜெயம் ரவி நடிப்பில் பிரதர் படம் வெளியாகிருக்கு. ஆனால் அந்த படம் சரியான வரவேற்பு பெறவில்லை. பாக்ஸ் ஆபீஸும் கடும் தோல்வியை சந்திச்சிருக்கு. அடுத்து ஜெயம் ரவி நடிப்பில் காதலிக்க நேரமில்லை என்ற படம் வெளியாகியிருக்கு. கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் இணைந்து நடித்துள்ள இந்த படம் வரும் ஜனவரி பதினாலாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த பட ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழாவில் ஜெயம் ரவி பேசும்போது இந்த படத்தின் மூலம் எனது இருபத்தி ரெண்டு ஆண்டு கனவு பூர்த்தியாகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமாவில் நான் தொடர்ந்து நடித்து வந்தாலும் ஏ ஆர் ரகுமான் இசையில் நடிக்க வேண்டும் என்பது பெரிய கனவாகவே இருந்துச்சு. தற்பொழுது இந்த படத்தின் மூலம் அந்த கனவு நிறைவேறியிருக்கு அப்படின்னு சந்தோஷமா கூறியிருக்காங்க. ஜெயம் ரவி மற்றும் நித்யா மேனன் இவங்க காம்போ எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.